முதல் விஷயம் அர்-ரப் இப்படிங்கிற பெயர், இது அல்லாஹ்வுடைய ஒரு பெயர். இது வெறும் ஒரு அரபி வார்த்தை இல்லை. அல்லாஹ்வுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா, மிக மிக அழகான பெயர்கள்ல ஒரு பெயர் அர்-ரப். நாம பேசும்போது அல்லாஹ் தான் ரப்புன்னு சொல்லுவோம். ஏன்? அல்லாஹ் நமக்கு அப்படித்தான் அவனை அறிமுகப்படுத்தி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லி இருக்கிறான். அகிலங்கள் உலகங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பாதுகாக்கின்ற, வழி நடத்தக்கூடிய, பராமரிக்கின்ற, நிர்வாகம் செய்கின்ற இறைவன், ரட்சகன் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்தி இருக்கிறான். அதனால தான் அவன் தனக்கு புகழ் எல்லாம் தனக்கு மட்டும் சொந்தம் என்று உரிமை கொண்டாடுகிறான். ஏன் பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும் எல்லா நன்றிகளும் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஏன், என்ன காரணம்? லில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா உலகங்களின் இறைவன் அவன் தான். ஆகவே அவனுக்குத்தான் எல்லா புகழும். ஆகவே நாம் அவனிடம் பணிவை வெளிப்படுத்துகிறோம். நம்ம இந்த உலகத்துல என்னதான் திறமையை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தா அதை வெளிப்படுத்தினாலும் அதனுடைய உண்மையான புகழுக்குரியவன் யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நம்ம பெருமை அடிக்க மாட்டோம். ரப்புன்னு அல்லாஹ்வை நம்பினா ஒருத்தன் முதல்ல பெருமையிலிருந்து தப்பிச்சிருவான். ஒருத்தருடைய வாழ்க்கையில அல்லாஹ் தான் ரப்பு, ரப்புல் ஆலமீன் உண்மையா நம்பினானா அவன் இந்த உலகத்துல எந்த ஒரு வெகுமதி, பெருமை, பாராட்டு, புகழ்ச்சி, முகஸ்துதி இது எதையுமே எதிர்பார்க்க மாட்டான். ஏன்னா அல்லாஹ்வுடைய பண்புல ஒன்று, அல்லாஹ்வுடைய பெயர்ல ஒன்று அர்-ரப். எப்படி அல்லாஹ்ங்கிற அல்லாஹ்வுடைய பெயரோ, அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மாலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முஃமின், அல் முஹைமின், அல் ஜப்பார், அல் கஹார், அல் அஹத், அஸ் ஸமத், இப்படி அல்லாஹ்வுடைய பெயர்கள் இருக்குதோ அதுபோல அல்லாஹ்வுடைய மகத்தான பெயர்கள்ல ஒன்று தான் அர் ரப். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்ங்கிற பெயரை போல அதிகமா குர்ஆனிலே சொல்லி இருக்கிற பெயர் ரப், அர் ரப், ரப்புல் ஆலமீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை குறிப்பிடும்போது ரப் என்று குறிப்பார். யன்சிலு ரப்புனா, தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு இறங்குகிறான். இறங்குவதை பற்றி நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது எப்படி சொன்னாங்க? யன்சிலு ரப்புனா, நமது இரட்சகன், நமது இறைவன், நமது ரப்பு இறங்குகின்றான் அப்படிங்கிறாங்க. இரவின் மூன்றாவது பகுதியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்புங்கிற வார்த்தையை ரொம்ப விரும்பினாங்க. அதனால தான் ரசூலுல்லாஹ் அதிகமா விரும்பி கேட்ட துஆ என்ன யாருக்கு தெரியும்? ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச துஆ, அதிகமா அதைத்தான் அதிகமா கேட்டிருக்கிறாங்க. அந்த துஆவை தான் அதிகமா திரும்ப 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 கேட்பாங்க. அப்படிப்பட்ட துஆ எது யாருக்கு ஞாபகம் இருக்கு?
ரப்பி ஜித்னி இல்மா.
இல்லை.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இந்த உலகத்திலும் நன்மையை சிறந்ததை கொடு, மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை மிகச் சிறந்ததை கொடு, நரக நெருப்பின் தண்டனையை விட்டு எங்களை பாதுகாத்துடு இப்படின்னு அல்லாட்ட கேட்கறது ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நபி அதிகமாக கேட்ட துவா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, இந்த துவா தான். ஹசனா வஃபில் ஆகிர, இந்த துவா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி கொடுத்திருக்கிற துவா. வகுர், அல்லாஹ் தஆலா சொல்லும்படி கற்றுக் கொடுக்கிறார். இந்த உலகத்துல மட்டும் நன்மை எதிர்பார்க்க கூடாது, இந்த உலகம் மறுமை ரெண்டுத்துலயுமே மறு உலகத்திற்கும் நன்மை எதிர்பார்க்க வேண்டும். அப்போ அல்லாஹ் தஆலாவை நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருக்கமானவனாக சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வோட துஆ கேட்பதற்கு அல்லாஹ்வுடைய நபி அதிகமா சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை. எது? அல்லாஹ்வே ரப்பு என்று அழைத்து துஆ கேட்பது. ஆகவேதான் உலமா கல்வியாளர்கள்ல பலர் அல்லாஹ்வுடைய இஸ்முல் அஸம், மகத்தான பெயர், மிகவும் மகத்தான பெயர். அல்லாஹ்வுடைய பெயர்கள் நிறைய இருக்குது இல்லையா? அது அல்லாஹ்ங்கிறது மிக மகத்தான பெயர். அது போல மகத்தான பெயர்கள்ல ஒன்று அர் ரப்புங்கிற பெயர் என்று சொல்லியிருக்கிறாங்க. அல் ஹை, அல் கய்யூம் இதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறிப்பா இந்த நான்கு பெயர்கள் அல்லாஹ், அர் ரப்பு, அல் ஹை, அல் கய்யூம், இந்த நான்குமே மகத்தான பெயர்கள்ல அறிஞர்கள் பலர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெயர் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதில், அல்லாஹ்வை ரப்பு என்று நம்பிக்கை கொள்வதில் நமக்கு அல்லாஹ்வுடைய பண்பை சொல்லக்கூடிய, அவருடைய வல்லமையை சொல்லக்கூடிய மிக முக்கியமான பெயர்.